இளநீர் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கை தந்துள்ள வரப்பிரசாதமான இளநீர் ஒரு முழுமையான சத்துள்ள இயற்கை நீராகும். தென்னை மரங்களில் பாளை அல்லது பூ விரிந்து காயாகி சுமார் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பது நாட்களில் அறுவடை செய்யும் காயே இளநீர். தென்னை மரம் கொடுக்கும் இந்த இளநீர் இயற்கையே தந்த அருமருந்து என ஆயுர்வேதம் எடுத்துரைக்கிறது. ஆயுர்வேத மருத்துவ சாஸ்திரத்தின்படி இளநீர் உடலின் முக்கிய செயல்கள் பலவற்றை எளிதாக்க மிகவும் உதவும் ஒரு மருந்து. இளநீரில் இளசாக உள்ள காய்களின் நீர் அதிக இனிப்பு சுவையுடனும் முற்றின காய்கள் இனிப்பு குறைவாக இருப்பதையும் காணலாம். இதற்கு அதில் உள்ள சுக்ரோஸின் அளவே காரணம். இளசாக உள்ளபோது இதில் சுக்ரோஸ் அதிக அளவு இருக்கும். இதை தவிர இளநீரில் sodium, potassium, calcium, magnesium, phosphorus, இரும்புச்சத்து என தாது பொருட்கள் அடங்கியுள்ளது. தவிர இளநீரில் வைட்டமின்களும் அமினோ அமிலங்களும் உள்ளன. இளநீர் உடலுக்கு குளிர்ச்சியை அளித்து இரத்தத்தில் சேர வேண்டிய தாது உப்புக்களை சேர்த்து உடலின் செயல்திறனை ஊக்குவிக்கிறது. உடல் சூட்டை தணிக்கும் இளநீரை வெயில் காலங்களில் மட்டும் குடிக்காமல் வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இருதயம், கல்லீரல், சிறுநீரகம், கண்கள் மற்றும் இரத்த நாளங்களில் உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்க உறுதுணையாகிறது இளநீர். இளநீர் குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குகிறது. உடலின் நீர்ச்சத்தை குறிப்பிட்ட அளவில் வைத்துக் கொள்கிறது. உடலில் உள்ள சத்துக்களை முழுவதுமாக இயங்க செய்வதற்கும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக் கொள்வதற்கும் உதவுகிறது. பித்த கோளாறு, பித்த காய்ச்சல் உள்ளவர்களுக்கும் இளநீர் இயற்கையான சத்து டானிக் ஆகும். உடற்பயிற்சி செய்பவர்கள் இளநீர் அருந்துவதை அன்றாட பழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். காலரா நோயாளிகள் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாறை இளநீரில் விட்டு அருந்தி வர வேண்டும். இளநீரில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகிய சத்துக்கள் மிகுதியாக உள்ளன. இதனால் இரத்த அழுத்தம், இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் வரவிடாமல் தவிர்க்கிறது. வயிற்றுப் பொருமல், மந்தம், உணவு சரியாமை, பெருங்குடல் வீக்கம், ஈரல் கோளாறு, குடல் கோளாறுகள் என அனைத்திற்கும் இது மருந்து மற்றும் உணவும் ஆகும். இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளவும் இளநீர் உதவுகிறது. உடலின் நல்ல கொழுப்பை அதிகரித்து உடல் இயக்கத்தை சீர் செய்கிறது. டைஃபாய்டு, மலேரியா, மஞ்சள் காமாலை, அம்மை நோய்கள், டிப்தீரியா, நிமோனியா, வாந்திப்பேதி, வயிற்றுப்புண், மலச்சிக்கல், சிறுநீரக கோளாறுகள் போன்றவற்றால் பாதிக்கப்படும் போது இளநீரை தாராளமாக குடிக்க வேண்டும். பொட்டாசியம் சத்து நிறைந்திருப்பதால் சிறுநீரகத்தில் கல் ஏற்படாமல் உடலை பாதுகாக்கிறது. பேதி, சீதப்பேதி, இரத்த பேதி ஆகும்போது மற்றெல்லா உணவுகளையும் தவிர்த்துவிட்டு உடனடியாக இளநீர் பருகி வர உடல் அசதி, மயக்கம் வராது.
இளநீர் குடிக்கும் பலர் தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு உள்ளே இருக்கும் இலசான தேங்காயை அப்படியே விட்டுவிடுகின்றனர். தண்ணீருக்கு இணையான சத்து இந்த இளம் தேங்காயிலும் உள்ளது. பலர் இந்த தேங்காய் பருப்பை சாப்பிடுவது கொழுப்பை வரவழைத்து விடும் என நினைக்கின்றனர். தேங்காய் பருப்பை அப்படியே சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. குறிப்பாக இரத்தத்தில் நல்ல கொழுப்பு அளவை அதிகரிக்க இது உதவுகிறது. உடம்பெல்லாம் அனல் போல தகித்தால் இளநீர் எட்டு மணிக்கு ஒரு முறை பருகி வர தேக அனல் தணியும். சருமத்தை பொலிவாக வைத்துக் கொள்வதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிக உடல் எடை இருப்பவர்கள் தினசரி இளநீர் அருந்தி வந்தால் விரைவில் எடை குறையும். சிறுநீர் தாரையில் சில நேரம் புண்ணாக இருந்தால் எரிச்சல் கடுப்பு உண்டாகும். அதற்கு இளநீரில் வெந்தயம் அரை ஸ்பூன் தூள் செய்து கலந்து பருகி வர ஐந்து நாளில் அவை நீங்கும். இளநீரில் எலக்ட்ரோலைட்டுகள் மற்றும் கனிமச்சத்துகள் அதிகம் உள்ளது. எனவே இவை உடலில் நீர்ச்சத்தின் அளவை சீராக பராமரித்து அதனால் உடல் வறட்சி அடைவதை தடுக்கும். ஏப்ரல் மே ஆகிய இரு மாதங்களிலும் வெயில் தகிக்கும். அப்போது வியர்வை ஏராளமாக வெளியேறுவதால் சிறுநீரகம் வற்றி தடித்து சிவந்து சொட்டு சொட்டாக போகும். அப்போது இரண்டு டம்ளர் இளநீர் பருகிட ஒரு மணி நேரத்திற்குள் சிறுநீர் தாராளமாய் போகும். இளநீரை குடித்தால் உடலின் ஆற்றல் ஊக்குவிக்கப்படுவதோடு உடனடி எனர்ஜியையும் பெறலாம். மேலும் இதில் கலோரிகள் குறைவாகவும் கனிமச்சத்துக்கள் அதிகமாகவும் இருப்பதால் நாள் முழுவதும் வேண்டிய ஆற்றலை இது வழங்கும். பேதி, மயக்கம், அசதி ஏற்படும் போது டாக்டரிடம் செல்வதற்கு முன் இரண்டு டம்ளர் இளநீர் சாப்பிடுவது என்பது ஒரு பாட்டில் சலைன் வாட்டர் ஏற்றுவதற்கு சமமாகும். இளநீரில் கொலஸ்ட்ரால் இல்லாததால் இதனை தினமும் குடித்து வந்தால் மாரடைப்பு வரும் வாய்ப்பு குறையும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் இளநீரில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைக்கும். இளநீரில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம் உள்ளதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த டயூரிக் ஏஜென்டாக செயல்பட்டு சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது மட்டுமின்றி இளநீரை தினமும் குடித்து வந்தால் அது சிறுநீரகத்தில் உள்ள கற்களை வெளியேற்றி சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். கர்ப்பிணிகள் இளநீரை தினமும் குடித்து வருவது நல்லது. ஏனெனில் இளநீர் தாகத்தை தணிப்பதோடு அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்து உடனடி நிவாரணம் தரும். இளநீரிலேயே தாது பொருட்கள் குறிப்பாக பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் சிறுநீரக பாதிப்படைந்தவர்கள் இளநீரை பருகக்கூடாது. அதேபோல் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் அதிக அளவில் அல்லது தினமும் இளநீர் பருகக்கூடாது. முற்றின தேங்காயில் உள்ள இளநீரை இவர்கள் பருக உகந்தது.